இரட்டை இலை தொடர்பாக கடந்த பிப்ரவரி மாதம் அளித்த விண்ணப்பம் மீது ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வியும் எழுப்பியிருக்கிறது. இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பதில் ஒரு வாரத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரம் என்ன?
திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்தார். அதுல அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் கட்சி சட்டத்திட்டங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை புகார்கள் அளித்திருப்பதாகவும் அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். உள்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினை தொடர்பாக தாக்கல் செய்திருந்த உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு அளித்த மனுவுக்கு எந்த பதிலும் இதுவரை அளிக்கவில்லை என மனுதாரர் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதே இந்த மனு மீது விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த மனுவிலே தெரிவித்திருக்கிறார். இந்த மனு நீதிபதி சுப்பிரமணியன் மற்றும் வி குமரப்பன் அடங்கிய அமர்வில் இன்றைக்கு விசாரணை வந்தது. அப்போது கடந்த பிப்ரவரி மாதம் அளித்த விண்ணப்பம் மீது ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த தலைமை தேர்தல் ஆணையம் தரப்பு வழக்கறிஞர், ஒரு வாரத்தில் இந்த விண்ணப்பம் மீது உத்தரவு பிறப்பிக்கப்படும், அதாவது அதிமுக சின்னம் யாருக்கு சொந்தம் என்று தொடர்பாக தேர்தல் ஆணையம் ஒரு வாரத்துல சூரியமூர்த்தி தாக்கல் செய்த மனு மீது ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. இந்த தேர்தல் ஆணையம் சொன்னதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் அடுத்த கட்ட விசாரணையை டிசம்பர் இரண்டாம் தேதி என்று தள்ளி வச்சிருக்காங்க.